ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களுக்கு பொருத்தமான தொழில் மற்றும் உங்களின் குடும்ப வாழ்க்கை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வேலை செய்யும் இடத்தில் நீதி நேர்மை தவறாமல் நாணயத்துடன் நடப்பார்கள். மனசாட்சிக்கு மீறி எந்த பணியிலும் ஈடுபட மாட்டார்கள். வேலை செய்யும் இடத்துக்கு விசுவாசமாக நடந்து கொள்வார்கள். மிமிக்ரி செய்யும் கலையை வரமாக பெற்றிருப்பார்கள். மற்றவர்களை அதிகாரம் செய்யும் அளவுக்கு உயர்ந்த பதவியில் இருப்பார்கள். நாற்பது முதல் நாற்பத்தேழு வயதுக்குள் சொத்துக்களை வாங்கி குவிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதிக மனதைரியம் கொண்டவர்கள். இவர்களில் பலர் கல்லூரிகளில் பேராசிரியர்களாகவும் ஆய்வுக்கூடத்தில் அறிவியல் அறிஞர்களாகவும் இருப்பார்கள். கப்பல் தொழில்நுட்பம், விண்வெளி மற்றும் கடல் ஆராய்ச்சி ஆகியவற்றின் மூலம் ஆதாயம் அடைவார்கள். யோகா பயிற்சியளித்தல், மனோதத்துவ நிபுணர், இலக்கியம், கலை மற்றும் பிரயாணம் தொடர்பான பணிகம், எழுத்துத்துறை, டைப்பிங், ஜவுளி உற்பத்தி, நர்சிங், ஸ்டேஷனரி பொருட்கள் உற்பத்தி மற்றும் விநியோகம் போன்றவை ஆகும். இவர்களில் பெரும்பாலானோர் வேலைக்குச் செல்வதை விட சொந்த தொழில் செய்வதில்தான் ஆர்வம் காட்டுவார்கள். மேலும் பெட்ரோலியம், ரசாயனம் போன்ற துறைகளில் ஜொலிப்பார்கள். இப்பொதுவாக இந்த வேலையிலும் நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். தன்மானத்திற்கு பங்கமேதும் வந்தால் யோசிக்காமல் அந்த வேலையை உதறிவிடுவார்கள். மனதைரியம் கொண்டவர்கள் என்றாலும் மனசாட்சிக்கு எதிராக எந்த காரியத்திலும் நடந்து கொள்ள மாட்டார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களில் பலர் கல்லூரி பேராசிரியர், ஆய்வுக்கூட அறிவியல் அறிஞர், குழந்தை நல மருத்துவர், காவல் அதிகாரி ஆகியவர்களாக விளங்குவார்கள். பலரை நிர்வாகிக்கும் ஆற்றல், ஆலோசனை கூறக்கூடிய வல்லமையும் பெற்றவர்கள் என்பதால் தலைமை பதவிக்கு உரியவர்கள் இவர்கள் எனலாம். ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இவர்களின் வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிட்டாலும் அடிப்படை வசதிகளுக்கு எந்த குறையும் இருக்காது. பூர்வீகச் சொத்தில் சிறிதேனும் அனுபவிக்கும் யோகம் உண்டு எனலாம். காதலிக்கும் யோகம் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக இருந்தால் மட்டுமே காதல் திருமணம் அமையும். இல்லையென்றால் பெற்றவர்கள் பார்த்து செய்யும் வாழ்க்கை துணையையே பெற முடியும். வாழ்க்கை துணையாக வருபவர் நச்சரிப்பு செய்பவராக இருப்பார். ஆனால் அதிக பாசம் பற்று உடையவராக இருப்பார். இவர்களுக்கு சிற்றின்ப ஆர்வம் சற்று அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணை பிள்ளைகளின் மீது அதிக அக்கறையும் பிரியமும் இருக்கும். அவர்களையும் தன்னைப் போலவே நீதி நேர்மை தவறாமல் வளர்ப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். இப்பொதுவாக இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இவர்களுக்கு பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளே அதிகம் இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வீட்டை நிர்வகிப்பதில் வல்லவர்கள் எனலாம். இளமையிலேயே சுக்கிர திசை வருவதால் விரைவிலேயே இவர்களுக்கு திருமண வாழ்க்கை அமைந்துவிடும். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். கஷ்டங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள் போட்டுப் புழுங்கும் இவர்கள் மனைவி, பிள்ளைகளிடம் அன்பும் அக்கறையும் கொண்டிருப்பார்கள். ஆடம்பர வாழ்க்கையை வாழ விரும்புவதால் வண்டி, வாகனம், பூமி, மனை அனைத்தையும் சேர்ப்பார்கள். மேலும் வாழ்க்கையையும் திட்டமிட்டு சிறப்புடன் வாழ்வார்கள் ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.